கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளின் மேல் அப்படின்னா கீழ்ப்படுகிற அனுபவம் இல்லை. ஆண்டவர் எல்லாரையும் நம்ம உணர்த்துறது இல்லை. கீழ்ப்படுகிறவர்களுக்குத்தான் அந்த ஆசீர்வாதம். கீழ்ப்படியாத பிள்ளைகள் மேல என்ன வருதுன்றாருன்னா தேவனுடைய கோபாக்கினை வருகிறதா இருக்கிறபடியினால்
ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போகாதபடி
ஒருவனும் ஆ பார்த்தீங்களா, ஒரு ஆள் கூட வீண் வார்த்தைகளை சொல்லி உங்களை மோசம் பார்க்காதபடிக்கு எப்படி இருங்க.
எச்சரிக்கையாயிருங்கள்.
எதுக்கு எதுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும் தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நல்லா அப்படித்தான் எல்லார்கிட்டையும் இருக்கும், எல்லாரும் அப்படித்தான் வாழ்வாங்க, எல்லார்கிட்டையும் இப்படி இருக்குல்ல, நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் அப்படித்தான் இருக்கிறாங்க. ஆண்டவர் அந்த ஒருவன் அந்த ஒருத்தன் வந்து பேசுகிறான்னு அந்த பேச்சை என்ன பண்ணாதன்றாரு, கேட்காதன்றார். நீங்கள் பார்க்கிற நபர்கள் ஒருவேளை அப்படி இருக்கலாம், நீங்கள் பழகுற நபர்கள் அப்படி இருக்கலாம். அதனால் நீங்களும் அதே மாதிரி மாறிடாதீங்க. ஆண்டவர் அதனால தான் சொல்கிறார், ஒருவனும் உங்களை ஏமாத்திராதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கப்பான்றார்.